உடலில் புரதம் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக எலும்பு வலு இழத்தல், மூச்சு வாங்குதல், களைப்பு, தூக்கமின்மை, படபடப்பு உள்ளிட்ட பாதிப்புகள் உண்டாகும். இவை ஏற்படாமல் இருக்க புரதம் மற்றும் ஊட்டச்சத்து அவசியம். இந்த சத்துக்களை அள்ளி வழங்குவது பஞ்சமுட்டி கஞ்சி. இந்த கஞ்சியை வீட்டிலேயே எளிதாக தயாரிக்கலாம். பச்சரிசி, துவரம்பருப்பு, உளுந்து, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு ஆகியவற்றை கலந்து தயாரிப்பதுதான் இந்த கஞ்சி. இந்த பொருட்கள் அனைத்தையும் தனித்தனியாக பொன்னிறமாக வறுத்து பிறகு சுத்தமான துணியில் வைத்து கட்டி சிறு மூட்டையாக வைத்து கொள்ள வேண்டும். ஒரு மண் பாத்திரத்தில் 500 மில்லிலிட்டர் நீரை கொதிக்க வைத்து பொருட்கள் துணி மூட்டையை போட்டு நன்றாக வேக வைக்க வேண்டும். இந்த பொருட்களின் சத்துகள் தண்ணீரில் கலந்து சற்று கலங்கிய நிலைக்கு மாறும். இது நன்றாக கஞ்சி போல மாறியவுடன் இறக்கி வைக்கலாம். தேவையென்றால் சிறிதளவு உப்பு சேர்த்து கொள்ளலாம். இந்த கஞ்சியை தொடர்ந்து குடித்து வர உடலில் புரதம், ஊட்டச்சத்து அதிகரிக்கும். வயதானவர்களுக்கும் பஞ்சமுட்டி கஞ்சியை தரலாம். குழந்தைகளுக்கு அளவு குறைவாக தர வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.